இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏராளமான முன்மாதிரி உண்டு. தந்தை இடத்திலே போகின்றார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொல்றான் திருமறை குர்ஆன்ல, வதுக்குர் ஃபில் கிதாபி இப்ராஹீம இன்னஹு கான சித்தீக்கன் நபியா. நபியே, இந்த வேதத்தில் இப்ராஹீமை நீங்கள் நினைவு கூறுங்கள், அவர் நல்ல நபியாக இருந்தார் என்று சொல்கின்றான். இது காலலி அபிஹி யா அபத்தி லிம தாபுது மாலா யஸ்மஉ வலா யுபுசிரு வலா யுகுனி அன்க ஷையா. உங்களை கண்கொண்டு பார்க்காத, உங்களுடைய பேச்சை காது கொடுத்து கேட்காத, உங்களுக்கு எந்த விதமான பயனையும் செய்யாத இந்த சிலைகளை நீங்கள் ஏன் வணங்குகின்றீர்கள்? தந்தை இடத்திலே கேட்கிறாங்க கேள்வி. யா அபத்தி லா தாபுதி ஷைத்தான் யா அபத்தி இன்னி கது ஜாஅனி மினல் இல்மி மாலம் யஅதிக்க ஃபத்தபிஅனி அஹதிக்க சிராத்தன் சவியா. என் தந்தையே, உங்களுக்கு இல்லாத ஒரு கல்வியை, அந்த ஞானத்தை அல்லாஹ் எனக்கு வழங்கி இருக்கின்றான். நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். ஃபத்தபிஅனி, என்னை பின்பற்றுங்கள். அஹதிக்க சிராத்தன் சவியா, நான் உங்களை நேரான வழியிலே அழைத்து செல்கின்றேன். யா அபத்தி லா தாபுதி ஷைத்தான், என் தந்தையே நீங்கள் ஷைத்தானை வணங்காதீர்கள் என்று சொல்கின்றார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயமும் இருக்கின்றது. இப்ராஹிம் நபியினுடைய தந்தை ஷைத்தானை வணங்கினாரா? ஷைத்தானை வணங்கவில்லை, ஏதோ ஒரு சிலைகளை வைத்து வணங்கினார். ஆனால் இப்ராஹிம் நபி என்ன சொல்றாங்க? ஷைத்தானை வணங்காதீங்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம் என்றால், ஒருவன் அல்லாவை விட்டுவிட்டு எதனை வணங்கினாலும் சரி, அவன் ஷைத்தானை வணங்கியதாகத்தான் அர்த்தம். ஒருவன் அல்லாவை விட்டுவிட்டு மரத்தை வணங்குகிறான், அவன் ஷைத்தானை வணங்குகிறான். ஒருவன் அல்லாவை விட்டுவிட்டு சூரியனை வணங்குகிறான், அவன் ஷைத்தானை வணங்குகிறான். ஒருவன் அல்லாவை விட்டுவிட்டு பூமியை வணங்குகின்றான், ஷைத்தானை வணங்குகிறான் கருத்து வருது. அப்ப இப்ராஹிம் நபி சொல்றாங்க, லா தாபுதி ஷைத்தான், நீங்கள் ஷைத்தானை வணங்காதீர்கள். இன்ன ஷைத்தான் கானாலி ரஹ்மானி அசியா, ஷைத்தான் அல்லாவிற்கு எதிரியாக இருக்கின்றான். யா அபத்தி இன்னி அகாஃபு ஐ யமஸ்ஸக்க அதாபு மினர் ரஹ்மான் ஃபதகூனலி ஷைத்தானி வலியா. என் தந்தையே, அந்த ரஹ்மானுடைய வேதனை, அல்லாஹ்வுடைய வேதனை உங்களை வந்து பிடித்துக் கொள்ளும் எனவும் ஷைத்தானுடைய கூட்டாளியாக நீங்கள் மாறுவீர்கள் எனவும் நான் அஞ்சுகிறேன். எப்படியெல்லாம் அந்த வார்த்தைகளை எடுத்து வைக்கிறார்னு பாருங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இத்தனைக்கு அந்த தந்தை அசத்தியத்திலே உறுதியாக இருந்தார். அவர் சொல்கின்றார், ராகிபுன் அன்தான் ஆலிகத்தியா இப்ராஹிம், ஓ இப்ராஹிம், நீ என்னுடைய கடவுள்களை அலட்சியப்படுத்துகின்றாயா? இல்லை இல்லம் தன்தகி, என்னை விட்டு விலகிச் சென்று விடு, இல்லை என்றால் இல்ல அருஜுமன்னக வஹ்ஜுர்னி மலியா, உன்னை கல்லால் எறிந்து கொலை செய்து விடுவேன். அவர் அசத்தியத்திலே அப்படிப்பட்ட உறுதியிலே இருக்கின்றார். இருந்த போதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போய் தன்னுடைய தந்தையை நரக நெருப்பை விட்டு காப்பாற்ற வேண்டும் என்கின்ற முயற்சியை கையிலே எடுத்து பிரச்சாரம் செய்கின்றார்கள் என்றால், அப்ப இந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சாங்கன்னு பாருங்க. இந்த வசனம் அல்ல நமக்கு தான் சொல்றான், குர்ஆனிலே சொல்லப்பட்ட சட்டம் தான். ஆனால் இதற்கான அடிப்படையில் முந்தைய காலங்களிலும் இருந்திருக்கின்றன. எனவேதான் அந்த நபிமார்கள் தங்களுடைய குடும்பத்தாரை அப்படி உருவாக்கினார்கள்.